சிவ சிவ. உத்தர கோச மங்கை ரெண்டு நான்கு இருபத்தைந்து ரெண்டாங்காலம், காலையில் ரெண்டாங்காலம். ஓதுவாமூர்த்திகள் இந்த நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்களையும் இங்கே கூட்டாக ஓதுகிறார்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. வேதாகம வேள்வி மந்திரங்களை எல்லாம் நிறைவு செய்து இந்த சிவாச்சாரியார்களே இந்த உத்தரகோச மங்கையிலே மாணிக்க வாசக பெருமான் இறைவனை போற்றி பரவி இறைஞ்சி நீ விண்ணப்பித்து கொண்ட அந்த நீத்தல் விண்ணப்பத்தை ஐம்பது பாடல்களையும் முழுவதுமாக பாடுங்கள் என்று வேண்டிக்கொள்ள நமது ஓதுவாமூர்த்திகளெல்லாம் முறையாக இங்கே கூட்டாக இசைக்கருவிகளோடு கூட்டி இசைத்து வருகிறார்கள். சிவ சிவா. ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று நிகழ்வு. சிவாய நம. அந்த மணிவாசக பெருமான் எந்த உள்ள கனிவோடு இரக்கத்தோடு இறைஞ்சி பெருமானை வேண்டுகிறாரோ அந்த உணர்வோடையே நமது ஓதுவாமூர்த்திகள் அவர்கள் இங்கே போற்றி பரவி பாடுகிறார்கள். சிவாய நம, சிவாய நம.
ஒப்பாய் மன்னும் உத்தர கோசமங்கை அல்லை ஒப்பாயனக்கு அத்தன் ஒப்பாயில் அரும்பொருளே பொருளே தமியே புகலிடமே நீ புகழ் இகழ்வார் எருளே என்னை விட்டு உறுதி கண்டார் மென்மையார் விழுங்கும் அருளே அணிமொழி உத்தர கோசமங்கை கரசே இருளே வெளியே இகவரமாகி இருந்தவனே.